Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அதுவும் குக்கிங் வீடியோ உண்டு. இப்போ நான் என்ன செய்கிறேன்னு சொல்லி சொன்னால், கோழி புக்கை காய்ச்சுறேன். இது வந்து சில வேளை உங்களுக்கு புதுசாக இருக்கலாம். எங்களை வீட்டுக்குமே இது புதுசு தான். ஆனால் எனக்கு முதலே தெரியும், நான் சாப்பிட்ருக்கிறேன். நான் முதல் வேலை செஞ்ச இடத்துல வந்து இது கூடுதலாக காய்ச்சிறவே, ஜெஃப்னா சைட்டில் கூடுதலாக இந்த புக்கை காய்ச்சிறவே, கோழி புக்கைன்னு சொல்லி. நாங்கள் இங்கே வவுனியாவில் இது ட்ரை பண்ணது இல்லை. ஆனால் நான் சாப்பிட்ருக்கேன், எனக்கு தெரியும். அதால் நாங்கள் இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து கோழி புக்கை செய்துட்டோம். நான் தான் செய்தேன் நான். ஸோ அதை வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவை எடுத்து போட்டிருக்கிறேன். நீங்களும் இந்த கோழி புக்கை செய்து சாப்பிடணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து என்ன செய்யறேன்னு சொல்லி சொன்னால், ஒரு பானைக்கை வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொதிக்க வைக்கிறேன். அது கொதிச்சு கொண்டிருக்கிற நேரமே சட்டிக்குள்ள வந்து சிக்கன் பீஸ் எடுத்து வைக்கிறேன். சிக்கன் பீஸ் வந்து ஆகலும் சின்ன சின்ன பீஸாகவும் இருக்கக்கூடாது, பெரிய பீஸாவுமே இருக்கக்கூடாது. ஒரு நடுத்தரமான பீஸாக இருந்தால் ஓகே. எடுத்துட்டு அதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதோட வந்து உள்ளியும் இஞ்சியும் இடிச்சு போடுறேன். உள்ளியும் இஞ்சியும் பேஸ்டாக இருக்கக்கூடாது. உரல்ல வந்து ஒரு 4-5 தரம் குத்திட்டு அதை அப்படியே எடுத்து போடுறேன் சட்டிக்குள்ள. அதுக்கு பிறகு மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். அதோட வந்து மிளகாய் தூள் சேர்க்கிறேன். மிளகாய் தூள் வந்து எங்களை மிளகாய் தூள், அதாவது இப்போ மல்லி, இப்போ சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு அதுகளெல்லாம் போட்டு இடிச்ச மிளகாய் தூள் சேர்க்கிறேன். தனி மிளகாய் தூள் நான் சேர்க்க இல்லை. இந்த மிளகாய் தூள் சேர்த்தா தான் நல்லா இருக்கும். அதனால நான் இந்த மிளகாய் தூள் சேர்க்கிறேன். அதோட வந்து பச்சை மிளகாய் வெட்டி போடுறேன். பச்சை மிளகாய் வந்து நான் கொஞ்சம் நிறையவாகவே சேர்க்கிறேன். ஏனென்றால் இந்த கோழி புக்கைக்கு காரத்தை கொடுக்க போகிறது வந்து இந்த பச்சை மிளகாய் தான். அதில் வந்து நான் நிறைய சேர்க்கிறேன். உங்களுக்கு விருப்பமான அளவு காரம் வேணுமா சொல்லி சொன்னால் நீங்கள் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கொள்ளுங்க. இல்லை கொஞ்சமாக வேணுமா சொல்லி சொன்னால் நீங்கள் கொஞ்சமாக மிளகாய் சேர்க்கலாம். அதோட வந்து நான் வெங்காயம் சேர்க்கிறேன். நான் சின்ன வெங்காயம் தான் சேர்க்கிறேன். சின்ன வெங்காயம் தான் இந்த கோழி புக்கைக்கு பெஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் இருக்கிறாக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கொள்ளுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் கட்டாயம் சேருங்க. ஏனென்றால் சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கோழி புக்கைக்கு. ஓகே, எல்லாத்தையும் போட்டு என்ன செய்யறேன்னு சொல்லிட்டுனா மிக்ஸ் பண்ணுறேன். இதோட வந்து பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். ஒரு பீஸ் ஒன்று எடுத்து காட்டியிருப்பேன் பாருங்க, அந்த அளவு பீஸாக இருந்தால் ஓகே. சிக்கன் வந்து எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அங்கே போய் அடுப்பில் பார்க்குறேன். தண்ணி கொதிச்சுட்டுது. நான் வந்து அடுப்பில் தான் சமைச்சேன். கேஸில் சமைக்கிறத விட அடுப்பில் சமைச்சா இன்னுமே நல்ல டேஸ்ட்டாக வரும்னு சொல்லி அடுப்பில் சமைக்கிறேன். எனக்கு இன்னுமே இந்த கோழி புக்கை வந்து மண் பானையில் சமைக்கணுமன்றதான் விருப்பம். ஆனால் நான் அலுமினிய பானையில் வச்சுட்டேன்.
அது பிரச்சனை இல்லை. அடுத்த நேரம் மண்பானையில் சமைக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கிட்டுது. அதுக்கு பிறகு நான் அரிசியை வந்து போடுறேன் கழுவிட்டு. இதுக்கு வந்து சிவத்த பச்சை அரிசி தான் சேர்க்கணும் கட்டாயம். ஏன்னா நாங்கள் வழமையாகவே பொங்கல் வந்து சிவத்த பச்சை அரிசியில தான் காய்ச்சுறது. சிவத்த பச்சை அரிசியை கழுவி போட்டு தேவையான அளவு உப்பு போடுறேன். இந்த அரிசி வந்து அரை அவியல் தான் அவியணும். அதுக்கு பிறகு இது அவிஞ்சு வந்தோடனே நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த சிக்கனை வந்து அதுக்குள்ள போடுறேன். ஏன் அரை அவியல் அவியணும்னு சொல்லி சொன்னா, முதலே ஃபுல்லாக அவிஞ்சிட்டு சொல்லி சொன்னா சிக்கன் போட்டு சிக்கன் அவிகிற நேரத்துக்கு அரை சோறு வந்து நல்லா கரைஞ்சிரும். அப்போ அரை அவியல் அவிஞ்சோடனே நாங்கள் சிக்கனை போட்டோம்னு சொல்லி சொன்னா சோறும் சரியான பதத்துக்கு அவியும், சிக்கனும் அவிஞ்சு வந்துடும். அதால் வந்து கொஞ்சம் தண்ணியாக விட்டு அரை அவியல் அவிச்சிடுங்க. அதுக்கு பிறகு இதை மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த சிக்கனை போட்ட பிறகு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விடுறேன். என் பானைக்கு வந்து தண்ணி இல்லாதபடியால் நான் வந்து தண்ணி கொஞ்சம் சேர்க்கிறேன். ஆனால் அதில் இறைச்சியில இருக்கிற தண்ணியும் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி எல்லாமே சேர்ந்து இந்த சாதம் வந்து கோழி புக்கை வந்து அவிஞ்சிரும். அவிஞ்சோடனே கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன். கருவேப்பிலையும் போட்டுட்டு அதுக்கு பிறகு முதலாம் பால் விடணும். கட்டாயம் முதலாம் பால் சேருங்கோ. நான் இந்த வீடியோ கிளிப்ஸ் வந்து எடுக்க மறந்துட்டேன். அதால் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்க மாட்டேன் அந்த வீடியோ கிளிப்ஸ். ஆனால் கட்டாயம் முதலாம் பால் சேர்க்கணும். அப்போ தான் இந்த கோழிப்புக்கு வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, பாலை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு அவிஞ்ச பிறகு சூட்டோடைய அதை இறக்கி நான் வந்து சின்ன வெங்காயம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். சூட்டோட இன்னுமே அரை அவியல் அவிஞ்சிருக்கும் வெங்காயம் நல்லா இருக்கும். அதோட வந்து வறுத்த பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கொள்கிறேன். அது வாசமாகவும் டேஸ்டாகவுமே இருக்கும். அதுக்கு பிறகு தேசி புளி ஒரு ஒரு தேசி புளியும் சேர்த்து விட்டு எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்படித்தான் இந்த கோழி புக்கை செய்கிறது. உண்மையாலுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் நாங்கள் ஆச்சுன்னா கோழி புக்கை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.